எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி முருகருக்கான பிரம்ம முகூர்த்த பூஜையினுடைய 35வது நாள். எப்படியும் வந்து ஒரு 5 நாள் வீடியோ வந்து பெண்டிங் இருக்கும். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். என் அப்பன் முருகருடைய அருளால் புதுசாக வந்து ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கேன். அதை நோக்கி நம்ம வந்து வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கிறதுனால என்னால் வந்து வீடியோ எடுத்துமே வந்து அப்லோட் பண்ண முடியாமல் அப்படியே வச்சுருக்கேன். அதனால தான் சரி நம்ம எப்பயும் போடுற வீடியோ தானே போட்டுட்ருக்கோம், அந்த வீடியோ அப்படியே இருக்கட்டும், நம்ம இன்னையிலேருந்து வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம 48 நாள் வரையும் வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 நாள் வந்து வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணலை. இந்த 35வது நாள்லேருந்து 48 நாள் வந்து நிறைவு பூஜை வரையுமே வந்து தினமுமே வந்து வீடியோ வரும். எப்பவும் போல் சரியாக 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு கிளம்பிட்டு 5 மணிக்கெலாம் வந்து விளக்கேற்றி இந்த 35வது நாள் பூஜையுமே வந்து நல்லபடியாக வந்து செஞ்சாச்சு. முருகருக்கான பிரம்ம முகூர்த்த பூஜை ஆரம்பித்த ஒரு வாரத்துலேயே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வாரம் இருக்கும். அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு டைமே இல்லை. சரி இந்த 35வது நாள் பூஜையிலே வந்து அந்த வீடியோவுமே வந்து அப்லோட் பண்ணிடுவோம் ஒன்றா சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வரும். அடுத்தடுத்து பாருங்கள். கும்பகோணத்தில் இருக்கிற நாகேஸ்வரன் கோயில் தான் அது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் அது. என்னுடைய ஊருமே வந்து அதுதான், கும்பகோணம் தான். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது அந்த கோயில். திரு நாகேஸ்வரன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கோயில் இல்லை. இந்த கோயிலை வந்து தெற்கு நாகேஸ்வரன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஸ்கூல் முடிஞ்சு வந்த உடனே வந்து அந்த கோயிலில் தான் இருப்போம். ஒரு 20-30 பசங்க இருப்பாங்க. எல்லாருமே ஜாலியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற நேரங்களை விட அந்த கோயிலில் இருந்த நாட்கள் தான் வந்து அதிகம். நேரமுமே அங்கே தான் நாங்கள் அதிகமாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதனால தான் வந்து எனக்கு அந்த கோயில் ரொம்ப பிடிக்கும். அந்த ஊரில் இருந்ததை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு 12 வயசு வரையும் தான் வந்து அந்த ஊரில் இருந்தோம். என்னுடைய குழந்தை பருவமே வந்து அந்த 12 வயசு வரையும் தான். அதுக்கப்புறம் டோட்டலாக வந்து லைஃப் மாறிடுச்சு. நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். இப்போ நாங்கள் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிளானுமே இல்லை. நாங்கள் ஒரு வேறு ஒரு விஷயமா வந்து அந்த ஊர் சைடு போயிருந்தோம். கும்பகோணத்தை தாண்டி போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அங்கே போகும்போது வந்து திடீர்னு வந்து என் கணவர் வந்து நம்ம இந்த கோயிலுக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல இந்த நேரம் இப்போ வந்து இந்த கோயிலுக்கு என்ன அழைச்சிட்டு வருவாங்க அப்படின்ட்டு. இதில் இன்னொரு ஆச்சரியப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, என் தங்கச்சியுமே என் கூட இந்த கோயிலுக்கு இந்த டயத்தில் வந்தது தான். என் அப்பன் முருகரும் அந்த சிவபெருமானுடைய அருளால் தான் வந்து நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் நாங்கள் எல்லாருமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே செல்லை என்னுடைய கணவர்கிட்ட கொடுத்துட்டேன். நான் வந்து வீடியோ எடுக்க மாட்டேன், நீங்கள் எடுத்துக்கோங்க. வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்து ரசிக்க முடியாது, சாமியெல்லாம் ஒழுங்காக கும்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்துட்டேன். நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களே அந்த மண்டபம், இதில் தான் வந்து எங்களுக்கு நிச்சயம் நடந்துச்சு. இந்த மண்டபத்தை பார்த்தோன்னே எங்களுக்கு மலரும் நினைவுகள், பழைய விஷயங்களெல்லாம் பேசிட்டு இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அதுதான் வந்து விநாயகர் சன்னதி. அங்கே போயிட்டு விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டு நேராக போயிட்டு உள்ள சிவபெருமானை வந்து வழிபாடு செஞ்சாச்சு. அங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. இந்த கோயிலில் சிவபெருமான் வந்து லிங்க வடிவத்தில் வந்து காட்சியளிப்பார். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருப்பாங்க.
நல்லா மனமுருகி வந்து அவரை வேண்டிக்கிட்டு அப்படியே வெளில வந்தாச்சு. என்ன தான் வந்து சின்ன வயசில் இந்த கோயிலில் ஓடி ஆடி விளையாண்டுருந்தாலும் வந்து கோயிலெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்ருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து கடவுளை ரசித்து மனம் முருகி வந்து வேண்டுனது இதுதான் முதல் தடவை. மூலவர் சன்னதியிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா ஸ்ரீ பிரளய கால ருத்ரர் அப்படின்னு இவருடைய சன்னதி வரும். இவரையுமே வந்து நான் வணங்கினதே கிடையாது, இதுதான் முதல் தடவை. இந்த கோயில் இவருக்கு பின்னாடிலாம் வந்து ஓடி ஆடி விளையாடும் போது ஒளிஞ்செல்லாம் இருந்திருக்கும். பயமாக இருக்கும் ராத்திரியில் அந்த 6 மணிக்கு மேலெல்லாம் விளையாடும் போது இந்த இடத்துக்குலாம் வர்றதுக்கு ரொம்பவே பயமாக இருக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் இப்போ ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு சன்னதியும் பார்க்கும்போது அந்த மலரும் நினைவுகள் வந்துட்டு என் கணவர்கிட்ட ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த இடத்துல தான் நாங்கள் ஒளிஞ்சுக்குவோம், இந்த இடத்துல தான் ஓடி ஆடினது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கதை கதையாக பேசிக்கிட்டே அப்படியே வந்தோம். அப்படியே வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயில் கோபுரத்துக்கு மேலே பனை மரம்னு நினைக்கிறேன். அதை பார்க்குறதுக்கு அப்படியே அந்த பாம்பு வடிவத்தில் அந்த கோபுரத்துக்கு மேலே இருந்தது. ரொம்பவே ஆச்சரியமாகவும் அழகாகவும் இருந்துச்சு. அதையுமே வந்து வீடியோவில் எடுத்திருந்தேன். வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு அதையுமே வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இவர் தான் வந்து குரு பகவான். சிவபெருமானுக்கு நேர் பின்னாடி வந்து அர்த்தநாதீஸ்வரர் இருப்பாங்க. அவங்களையும் வணங்கிட்டு அர்த்தநாதீஸ்வரருக்கு நேர் ஆப்போசிட்டில் முருகர், வள்ளி தெய்வானை 3 பேருமே வந்து அழகாக காட்சியளிப்பாங்க. உண்மையிலேயே முருகர் வள்ளி தெய்வானையோட மயில் மேலே அழகாக காட்சி அளிச்சிருப்பாங்க இந்த கோயிலில். எப்பட்றா இதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசில் பார்க்காம அவரை கும்பிடாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வருத்தப்படுறேன். சரி, இருந்தாலும் நம்ம அப்போ சின்ன பிள்ளை தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போவுமே வந்து அந்த முருகருடைய அருளால் தான் வந்து நான் இந்த கோயிலுக்கே வந்து நான் போக முடிஞ்சிச்சு, அவரை தரிசனம் செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு நல்லா பார்த்துட்டு அவரை நல்லா வணங்கிட்டு, கதவு என்ன அப்படின்னா இது பெரிய கோயில் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு சன்னதியுமே வந்து பூட்டி வச்சுருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா திறந்து வச்சுருந்தாங்க அப்படின்னா இன்னுமே பார்த்து நல்லா வணங்கிட்டு வர்றதுக்கு நமக்கு ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருந்திருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா திருப்திகரமாக தான் வந்து சாமி கும்பிட்டு வந்திருந்தோம். இந்த வாழைப்பழம் பலாப்பழம்லாம் தலையில் வச்சுட்டு ஒரு சில மாதிரி வச்சுருக்காங்கல்ல, இதெல்லாம் வந்து சின்ன வயசில் வந்துட்டு அதெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டு விளையாண்டுருக்கோம். ஆனால் இந்த முருகரை வந்து நான் பார்த்ததே இல்லை. இதுதான் வந்து முதல் தடவையாக வந்து நான் அவரை பார்க்குறேன். அப்படியே வணங்கிட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கடவுளுக்குமே வந்து ஒவ்வொரு வாகனம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே வந்து ஒரு இடத்துல செட்டாக வச்சுருப்பாங்க. அதுக்கு பின்னாடியே வந்து லிங்கம், ஒவ்வொரு லிங்கமாக வந்து வச்சுருப்பாங்க, சிலையாக லிங்கமாகவே இருக்குது. அதையுமே பார்த்துட்டு இது எப்படின்னா திருவிழா டயத்தில் ஒவ்வொரு கடவுளுக்கும் வந்து விசேஷ நாட்களில் அந்த கடவுளுடைய உற்சவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரை வச்சுட்டு அப்படியே ஊர்வலமாக வந்து தெருவுக்குள்ளே வருவாங்க. பார்க்கவே நல்லாயிருக்கும், விசேஷமாக இருக்கும். இந்த கோயில் வந்து ரொம்ப பெரிய கோயில். இது நம்ம ஒரு நாள் உள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னாலே எப்படியும் ஒரு 3 மணி நேரமாவது ஆகும் நம்ம எல்லா சாமியுமே வந்து சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்கு. சும்மா நம்ம சாமி மட்டும் கும்பிட்டு வர்றதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும். ஒவ்வொரு சன்னதியெல்லாம் அர்ச்சனையெல்லாம் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாளே பத்தாது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது நடராஜர். இவரையுமே வந்து வணங்கிட்டு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா மகாலிங்கேஸ்வரர் இருப்பாங்க.
சிவலிங்கம் தான் இருப்பாங்க. அவங்களையுமே வணங்கிட்டு வெளியில் அந்த மகான்களுடைய படங்கள்லாம் வந்து ஓவியமாக வரைஞ்சிருப்பாங்க, சித்தர்கள் படங்கள்லாம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து சில வாசகங்கள்லாம் வந்து எழுதி வச்சுருந்தாங்க. அதை என்னுடைய கணவர் பார்த்துட்டு அதை வந்து ஒரு பாட்டாகவே நின்று படிச்சுட்டு இருந்தாங்க. பாட்டெல்லாம் சூப்பராக பாடுவாங்க என்னுடைய கணவர், கேட்குறதுக்கே நல்லாயிருக்கும். சாமி பாட்டெல்லாம் பாட ஆரம்பித்தாங்கன்னா அப்படியே கண்ணை மூடிட்டு கேட்டுகிட்டே இருக்கலாம். இந்த வீடியோலேயும் ஆடியோ ஆன் பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து சவுண்டு அந்தளவுக்கு பெருசாக கேட்கல. சித்தர்களுடைய படம்லாம் வந்து அழகாக வந்து ஓவியமாக வரைஞ்சிருந்தாங்க. எனக்கு சின்ன வயசில் இதெல்லாம் வந்து பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. இந்த மகான்களுடைய படம்லாம் வந்து அதுக்கப்புறம் எதுவும் வரைஞ்சிருப்பாங்களா இல்லை நான் வந்து சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை, எப்படி என்ன அப்படின்றது, அப்போலேருந்து இருக்கா இல்லை இப்போ தான் வரைஞ்சாங்களான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இதெல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருந்தாங்க. எல்லாருமே அப்படியே வணங்கிட்டு அப்படியே நேராக போனோம் அப்படின்னா நாகக்கன்னி அம்மனுடைய சன்னதி வரும். இந்த கோயிலுக்கு இந்த சன்னதி வந்து ரொம்பவே வந்து பிரபலமான ஒரு சன்னதி. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலில் சிவலிங்கத்துக்கு மேலே நாகக்கன்னி வந்து அப்படியே சுற்றி அப்படியே அழகாக வந்து நமக்கு காட்சி அளித்தாங்க. அந்த டயத்தில் பேப்பர், டிவி இதிலலாம் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து நிறையா வந்து பரபரப்பாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்குமே வந்து நிறையா ஃபாரினர்ஸுமே வந்து இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்களெல்லாம் பார்த்தா ஓடி போய் பேனா, பென்சில் இந்த மாதிரிலாம் கேட்ட ஞாபகம்லாம் வந்து இப்போ இந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சோன்னே ஒவ்வொரு விஷயமா அப்படி ஞாபகத்துக்கு வருது. நாகக்கன்னி அம்மனை வணங்கிட்டு அப்படியே வெளில வந்தோம் அப்படின்னா மேலே அந்த கோபுரத்து மேலே அழகாக வந்து ஓவியம் வரைஞ்சிருந்தாங்க. அந்த வாஸ்து சொல்லுவோம் இல்லையா, வாய்வு, குபேர மூலை இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அழகாக அந்த மேலே அந்த கோபுரத்து மேலே அழகாக டிராயிங் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால தான் உங்கள் எல்லாருக்குமே காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்கிற நாகேஸ்வரன் கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. உண்மையிலே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஆன்மீக உணர்வை நம்மளால் உணர முடியும் இந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சிட்டோம் அப்படின்னாலே. இந்த கோயில் மட்டும் இல்லைங்க, கும்பகோணத்தில் இருக்கிற ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த கோயிலெலாம் வந்து பாருங்கள். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோபுரத்துக்கு முன்னாடி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் எங்களை இந்த கோயிலுக்கு வரவழைச்ச நான் கும்பிட்ற எல்லா கடவுளுக்கும் இந்த வீடியோலையும் ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.